சூடா வெங்கடா காடா ஏய்
வெங்கனம் கார புளுத்தி கருவாடு. உனக்கு புரியுதா இல்லையா சொல்றது?
புரியலையே, மறுபடியும் சொல்லியா?
சூட வெங்கனம் கார
சூடா வெங்கடா காடா நீ என்ன? ஏய்
இந்த பிள்ளை பொய் சொல்லுதியா?
என்னது
இந்த பிள்ளை நம்ம சொல்லுது.
என்னது? சூட வெங்கனம் கார கருவாடு.
வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு
எது? இருவாரு இந்தாருமா.
ஏ என்னையா
ஏய் ஓ வியாபாரம் என்ன வியாபாரம்?
வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டுங்க வெள்ளை பூண்டு.
வெள்ளை பூண்டா?
உங்க வியாபாரம் என்ன வியாபாரங்கண்ணே?
இது வெள்ளை பூண்டா?
ஆ
நிச்சயமா சத்தியமா வெள்ளை பூண்டு.
எரிச்சா பூண்டா? போமா முதல்ல யாருமா?
நீ அரிசப்த கிளம்பு, நீ போட மத ஆளுகளை பண்ணல.
நான் பாட்டுக்கு வியாபாரம் பண்ணேன்னா சூடா வெங்கனம் காரம் பூண்டு நான் பாட்டு போய்கிட்டு இருக்கேன்.
நான் வேச்ச நீ வியாபாரம் பண்றேன், வெள்ளை பூண்டு வியாபாரம் தானே பண்றேன்.
ஏய் இதை பார்த்தா வெள்ளை பூண்டு மாதிரியா தெரியுது.
உன்னை மாதிரி புளுத்தி வியாபாரம் பண்றேன்.
ஏமா
இவரங்க மேடையில் மூன்றாவது பொண்ணு நடத்தி கொண்டிருக்கும் புதுகையைச் சேர்ந்த வீரமணிகண்டன் அவர்களுக்கு விழாக்களின் சார்பாக பொன்னாடை போட்டு அதை வாங்கிக்கப்பா. அப்புறம் உங்க வியாபாரத்தை வைங்க.
ஆமா ஆமா ஆமா.
பாரு, என் வியாபாரத்துக்கு வரவேற்பு வந்துருச்சு. சூடா வெங்கனம் காரம் புளுத்தி கருவாடு.
வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு.
இந்தாருமா, நான் சொல்றேன் உனக்கு புரியுதா இல்லையாமா?
ஆ
இங்க வா. சூட வெங்கனம் கார புளி ஊத்தி வைக்கிற கருவாடு.
சரி. ஆ ஆ புளி ஊத்தி வைக்கிற கருவாடை என் கால அந்த கருவாடு கிடைச்சு.
அதான் நானும்.
நிஜமா அந்த கருவாடை மட்டும் இருந்துட்டு வச்சுக்கவே சந்தைக்கே போக மாட்டேன்.
ஏம்மா நான் சொன்னதுல ஒரு நியாயம் இருக்கு.
என்ன வெள்ளை பூண்டு?
நீ என்ன சொன்ன? இது வெள்ளை பூண்டாது, இது வெள்ளை பூண்டாடா பங்காளி?
சத்தியமா வெள்ளை பூண்டு தான். சத்தியமா வெள்ளை பூண்டியா?
இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? நான் வேணா படம் போட்டு காட்ட வராஜா புழு புளியுமு எவ்வளவு அழகா சொல்றா பாரு, எனக்கு தெரியாது.
ஏய் அவங்களுக்கு தெரியுது வெள்ளை பூண்டு தானே.
என்னம்மா எது வெள்ளை பூண்டு?
வெள்ளை பூண்டு இதுதான். இங்க பாரு, இங்க பாரு, எனக்கு கடுப்பு தான் கிளப்பிட்டு இருக்காத.
எரிச்சா பூண்டை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா முளை ஒரு
என் வெள்ளை பூண்டு வந்து எல்லா வாய்வு கணைய வெள்ளை பூண்டை சாப்பிட்டா உனக்கு தெரியுமா?
ஓ வெள்ளை பூண்டை மட்டும் சாப்பிட்டான்னு வச்சுக்க, வீடை இடிக்கிறதுக்கு சேச்சி எல்லாம் கூட்டி வர வேணாம்.
ஆ வேற அவன் உலகத்துல காத்து போக முடியுமா?
ஒரு நாலு சின்ன பையன்
எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நீனு ஆளுகிற பாருடா.
காத்து போற தப்புலடா தங்க. ஒரு நாலு பைலட்ட வெள்ளை பூண்டை கொடுத்து வீட்டுக்கு மூலையில போய் உட்காந்து டமா டுமான்னு போட்டானா வீடு ஆட்டோமேட்டிக்கா இடிச்சு போயிடும்.
ஏய் இங்க பாரு, உடம்புல வந்து மனுஷனுக்கு காத்துக்களே ரொம்ப நல்லது.
அதுக்கு தான் வெள்ளை பூண்டு தேவைப்படும். காத்து போறது நல்லது.
என் பூண்டை சாப்பிட்டா வச்சுக்கவே சளி போகும், இருமல் போகும்.
எந்த ஊரோட பூண்டு சாப்பிட்டு சளி இருமெல்லாம் போச்சு.
ஏ நிஜமா தான்டா, இருமல் அதிகம் வந்துச்சுன்னா ஒரு நாலு மிளகு சேர்த்து சாப்பிட்டு பாரு, இருமல் நின்றும்டா.
இருடா, நீ வந்தல இருந்து இரு, நீ வந்ததுல இருந்து வைத்திய வேலையா பாத்துக்கிட்டு இருக்க, என்ன கதை தெரியாம தான் கேட்கிறேன். முதல்ல ஒரு ஆம்பளை வந்தோம்னா ஆம்பளை மரியாதை பேச கத்துக்கமா. வெள்ளை பூண்டு கருப்பு பூண்டு பொம்பளை இல்ல அடக்கமா பேச ஆம்பளைக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது.
ஒரு பொம்பளை விட்டு அடக்கடக்க பேசினா வெட்டி போயில. நிம்மதான் உனக்கு அடக்கி பேசுற எனக்கு அவசியம் கிடையாது.
எல்லாத்துலயும் சிறந்த ஆம்பளை தான்.
எல்லாத்தையும் சேர்ந்த பெண்கள் நாங்க தான்.
இருமா, இவ்வளவு பேச்சு பேசுறல, உன்ட்ட ஒரு சின்ன விஷயம் கேட்கிறேன்.
சரி என்ன கேளு பாப்போம்.
பெண்கள் நீங்க அதிகமா போறீங்களா பியூட்டி பார்லர்?
ஆமா நான்லாம் போறதுக்கு நான் வந்து இயற்கை அழகு.
பியூட்டி பார்லர் போறீங்களாமா? யாரு மூஞ்ச கழுவி விட்டு பார்த்தா மூத்திரம் குடிச்ச கண்ணுக்குட்டி மாதிரி இருக்கும் முகர. இவங்க இயற்கை அழகா அதான் சொல்லலாமா?
போல மூடு. என்ன
அதுக்கு எப்போதுமே தெரியும், அதை பத்தி பிரச்சனை இல்ல. ஏம்மா பியூட்டி பார்லர் போறீல்ல, பியூட்டி பார்லர் போற இடத்துல தப்பி தப்பி தவறி பியூட்டி பார்லர் போற இடத்துல கத்தி கழுத்துல போட்டு நீ செத்து போயிருன்னு வச்சுக்க.
சரி, அது எப்படி இருக்குன்னு சத்தியமா பார்த்தது கூட இல்லைங்க. ஏன்டா எழுவட பையில முன்னாக உனக்கு அறிவு இருக்கா?
ஒரு ஆனா ஒரு பே
சின்ன இப்போதான் எங்க வீட்டுல எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க. கயத்துல கத்தி வச்சு செத்து போவா ஆளுங்களை பாரு.
ஒரு பேச்சுக்குமா தப்பி தேவை நீ செத்து போயிருன்னு வச்சுக்க, உனக்கு கவர்மெண்ட்ல இருந்து பணம் கொடுப்பாங்களா?
நீ ஆரம்பத்துல இப்படி சொல்ற கொல்லாம விட மாட்டேன்.
உன்னைய தாமா கேக்குறேன், கவர்மெண்ட்ல இருந்து உனக்கு பணம் கொடுப்பாங்களா?
என்னடா கொடுக்க மாட்டாங்க.
இதே பெண்கள் நீங்க நூறு நாள் வேலைக்கு போறீங்கல்ல, அந்த நூறு நாள் வேலைக்கு போறீங்க, தப்பி தேவை நீ நூறு நாள் வேலை வந்து செத்து போயிடுற, உனக்கு கவர்மெண்ட்ல இருந்து பணம் கவர்மெண்ட்ல இருந்து பணம் கொடுப்பாங்களா?
சரி. ஆ ஏண்டா வந்து வந்து நல்ல அபசகுணம் கொடுக்க மாட்டாங்க.
எங்க ஆண்களுக்கு உண்டான சிறப்பு என்ன தெரியுமா?
என்ன?
கள்ளக்குறிச்சியில போய் கள்ளச்சாரத்தை குடி செத்து போன பத்து லட்ச ரூபா கொடுக்குறாங்க. எங்க ஆம்பளைக்கு மாதிரி எல்லாம் கொடுக்க முடியுமாமா?
ஆ நீங்க எப்ப போவீங்க?
என்ன மயிருக்கு நான் போறேன். இவ்வளவு பேசுறிய ஏமா?
அப்படியே பத்து லட்ச ரூபா சும்மா கிடைக்குதுல்ல. ஆ
குடிக்கிற ஆம்பளை போல நீ நல்லவங்கிறியா கெட்டவங்கிறியா?
குடிக்கிறவங்களாம் கெட்டவன் தான் நான் சொல்லுவேன்.
நான் சொல்றேன், நம்ம ஊர் மேடையில சொல்லிட்டு போறேன், குடிக்கிற ஆம்பளை எல்லாம் நல்லவங்க.
என்ன சொல்லிட்டு போ. குடிக்கிறவங்களாம் கெட்டவன் நான் சொல்லுவேன்.
ஏன் தெரியுமா சொல்றேன்?
ஏன் வேற?
குடிக்கிறவன் கெட்டவன் கிடையாதுமா, நீ தவறா நினைச்சுக்கிட்டு இருக்க.
ஆ
குடிக்கிறவன் என்னைக்குமே நல்லவனா தான் இருப்பேன்.
சரி.
குடிக்கிறவன் கெட்டவன் கிடையாது.
ஆ
குடிக்காம அடுத்தவன் குடிய கெடுக்கிறான் பாத்தியா, அவன் தான் கெட்டவன்.
ஓஹோ,
குடிகார என்னைக்குமே நல்லவனா தான் இருப்பேன்.
அதாவது உன்னைய மாதிரி எத்தனை குடிய கெடுத்தியோ யாருக்கு தெரியும்.
ஏம்மா சின்ன பிள்ளையா நாங்க இருக்கும் போது தெரியாம தான் கேக்குறேன், இங்க எவ்வளவு சின்ன பிள்ளைய உட்காந்துருக்காங்க.
சரி. ஆ என்ன பண்ணுவான் உன்னைவா?
நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போது எங்களை நீங்க குளிப்பாட்டி விட்டு உடம்பெல்லாம் பவுடர் அடிச்சு இங்க கொஞ்சம் பவுடர் இங்க கொஞ்சம் பவுடர் கடைசியில் இங்க கொஞ்சம் பவுடர் அடிச்சு கீழே அடிச்சு விட்டு சின்ன பிள்ளையா இருக்கும் போது என் சுஞ்சு மண்ணு பிடிச்சி சின்ன பிள்ளை கும்பிடுறியல்ல.
ஏய் எங்க நடிக்க சொல்ற? சின்ன பிள்ளையா இருக்கும் போது. ஆ சரி.
இதே நாங்க வளர்ந்து பெரிய ஆளானதுக்கு அப்புறம் தண்ணியை போட்டு ரோட்ல கிடக்கும்போது ஒரு நாளைக்கு எங்களை தூக்கி வந்து குளிப்பாட்டி கொஞ்சம் ஒரு கிலோ பவுடர் எடுத்துங்கன்னு அடிச்சு விட்டு போட்டு என் சுஞ்சு மண்ணு பிடிச்சி ஆட்டிப்பாரு.
ஆ சரி. ஏய் ஏட்டா ஆளுகளை பாருங்க.
அடுத்த நாள் என் பங்காளி ஒயின் ஷாப்புக்கு போவானா?
ஏய் நான்லாம் மற்ற பெண்கள் மாதிரியே கிடைக்க மாட்டேன். குடிச்சிட்டா புருஷனை போட்டு மிதிக்கிறது அடிக்கிறதுனா நீ அப்படி மட்டும் ஒரு நாளைக்கு கிடந்தன வச்சுக்கவே, அது மேலே கற்பூர கட்டிய பொறுத்து நான் தினமும் சாமி கும்பிடுவேன்.
எதுல கற்பூர கட்டிய?
எதுலையோ கும்பிடுவேனே, அதுலதான் கவர்மெண்ட்டும் அடிக்கிறேன், கற்பூர கட்டியும் பொருத்தி கும்பிடலாம்.
நீ கற்பூர கட்டிய கொளு ஏம்மா நீ கற்பூர கட்டிய கொளுத்தலன்னு வருவடா தங்கம், பக்கத்துல கூட வருவ.
ஆ ஏன் வேற?
ஆனா கற்பூர கட்டிய கொளுத்த மாட்ட. ஏன் தெரியுமா? தஞ்சாவூர் பெரிய கோபுரம் மாதிரி அது வளர்ந்து நிக்கும். அதை பார்த்தோன்னா அடிவாரத்தை தொட்டு கும்பிட்டு நீ பாட்டுக்கு மயிரோடு வச்சுட்டு வீட்டுக்கு போயிருவ.
ஏய் நான் ஊதுபத்தியும் சேர்த்து சொருகி கும்பிடுவேன்.
ஊதுவதி சொருக அங்க ஓட்டருக்கு நீ வாட்டு சொல்லிட்டு போகலாம், தப்பே கிடையாது.
ஏதாவது கூப்பிட்டுவேன் ஆளுகளை பாருங்க நம்ம.
இவ்வளவு சொல்லிக்கிட்டு இருக்கியே, குடிக்கிறதுனால குடி கட்டு போயின்னு சொல்றல, குடிக்கிறதுனால ஒரு பத்து குடி வாழுதுன்னு நான் சொல்றேன்.
சரி. யாரு சொன்னது?
நான் சொல்றேம்மா,
குடிக்கிறனால எல்லா குடியும் கெட்டு போகுது நான் சொல்லுவேன்.
நான் சொல்றேன், குடிக்கிறதுனால பத்து குடி வாழுதுங்கிறேன்.
சரி இல்ல இல்ல தெரிஞ்சே கேளு.
இல்லைங்கிறியா? தெரியாம தான் கேட்கிறேன். இப்ப ஒரு ஆம்பளை சரக்கடிக்க போறேன்னு வச்சுக்க, தனியா அந்த ஊர்ல சரக்கடிக்கிற மாலு போவாளா?
சரி. வேற?
போக மாட்டாங்க.
ஆ அடுத்தவன் குடியும் கெடுக்கிறதுக்கு இதுல வேற குடிக்கிறவங்களாம் அடுத்தவங்க குடியை கெடுக்க மாட்டேன்னு பெருமையா சொல்லிட்டு இருக்க ஆளை பாருங்க.
கூட ஒருத்தனை கூட்டி போவாங்க. கூட்டி போல பங்காளி, கம்பெனிக்கு ஒரு ஆள் வேணும். என்ன காரணம்? இருமா, நாங்க ஒரு ஆளா போனா ஒரு கட்டிங் தான் சாப்பிடுவோம். இந்த அந்த காசை வீட்டுல வச்சிருந்தா என்ன நடக்கும்?
என்ன நடக்கும்?
ஒரு குடும்பம் தான் வாழலாம். இதே நாங்க ரெண்டு பேர் போயிட்டு குடிச்சா கவர்மெண்ட் வருமானம் தானே பங்காளி, ரெண்டு பேரும் போய் குடிப்போம்.
ஆஹா சரி. ஏய் முத தான் குடும்பத்தை வாழ விட, அப்புறமா அடுத்த குடும்பத்தை வாழ வைப்பேன்.
அந்த குடும்பத்தை வளர்க்கறது எப்படின்னு சொல்ற கேளுமா.
ஆளுங்களை பாருங்கள.
போயிட்டு சரக்கு வாங்குறோம்ல, சரக்கு வாங்கணும், சரக்கு சும்மா குடிக்க முடியுமா?
வேற?
முடியாது. அதுக்கு தண்ணி கலக்கணும். ஒரு வாட்டர் பாட்டில் வாங்குறோம், இதோட எத்தனை பேர் ஆச்சு?
ஆ எத்தனை பேரு?
கரலை விட்டு என்னடி லூசு முண்டை?
என்னதுக்குள்ள நான் வரல விடணும்?
மூணு மூணு என்ன மூணா?
மூணா? ஆ
வாட்டர் பாட்டில் வாங்கி வச்சா மட்டும் போதுமா?
சரி.
சரக்கை வாங்கிக்கிட்டு எடுத்துட்டு போகும்போது புன நாத்து அடிக்கும். அது தெரியாம இருக்க ஒரு சோடா வாங்கணும்.
ஓஹோ, இதுக்கு தான் நான் சொல்றேன் ஓட்கா சரக்கு சாப்பிட்டா வெளியில வாட வராது.
ஓகேவா? இதோட இதோட எத்தனை என்னது ஓட்காவா?
ஓட்கா ஆ இல்லைன்னா லெமன் பக்காடி.
இவ பெரிய குடியார முடியாரு போறது.
ஏய் அட பேரு எங்க வீட்டுல நிறைய பேர் வாங்கி வச்சிருக்காங்கடா.
எனக்கு கூட சரக்கு பேர் தெரியல. உங்க வீட்டுல?
எங்க வீட்டுல வாங்கி வச்சு சாப்பிடுறாங்க.
ஆமா, நீ குடிச்சா அப்புறம் வாங்கி வைக்க தானே செய்வாங்க.
ஏய் நான் என்ன?
ஏம்மா அதுக்கு சொல்லணுமா? இதோட நாலு பேராச்சா?
சரி
சும்மா குடிக்க முடியுமா? அந்த சோடா கலந்து இடையில ரெண்டு சேர்க்கணும்.
வேற என்ன சேர்க்கணும்?
என்ன சேர்க்கணும்? ஒரு சிக்கன் குஸ்கா இல்ல ஒரு சிக்கன் தந்தூரி, மட்டன் தந்தூரின்னு சாப்பிட்டாத்தான் சரக்கு வர்றது வெளியில வராம லபக்குன்னு உள்ள போகும்.
ம் ஒன்னா நம்பர் குடிகார பயலா இருப்ப போல நீனு. சரி ஆ
உள்ள போறது மட்டும் இருந்தா போதுமா? கொபக்குன்னு வெளியே வரும்போது நம்ம ஊறுகாய் நடிச்சு லபக்குன்னு நக்கணும். அப்பத்தான் அந்த சரக்கு உள்ள போய் சேரும்.
நான் ஒரு இரியாமத இது போலவும் செலவு பண்ண தேவையே கிடையாது.
இதனால எத்தனை குடும்பம்? ஆ ஏன்?
ஒரே ஒரு வைத்தியம் இருக்குது.
ஆ என்ன
நிஜமா இனிமே குடிக்கிறத மறந்துடுவீங்க.
என்ன குடியல்மா?
குடிக்கும் போது வாமி வாந்தி உமட்டிட்டு வருதுல, ஒரு தட்டை எடுத்து புடிச்சிட்டு மறுபடியும் குடிச்சிரு, போதை இறங்கவே இறங்காது.
ஆ ஆ ஆனா கை குடுறா தங்கம், நீ பெரிய குடியாரிங்கிறத இதை வச்சு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்டா.
என்ன ஏய் சத்தியமா குடிக்கிறவங்களும் இதை பண்ணுங்க, போதை இறங்க காசு கொடுத்து.
அதை திருப்பி குடிக்க வச்சிடறேன். ஏம்மா இவளே சொல்லிட்டு இருக்க, நீ ஒரு பொம்பளை புள்ள தானே, தமிழ்நாட்டு பொம்பளை புள்ள தானே?
ம் உனக்கு சந்தேகமா இருக்கா?
தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கலாச்சாரமும் உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியும், எல்லாமே தெரியும்.
எல்லாமே தெரியும் தானே? நீ வயசுக்கு வந்துட்டியா?
ஏன்டா அறிவு இருக்காச்சும் சுண்ணாம்பு எடுபட்ட பையில முகரம் கட்டிய பாரு.
நான் இப்ப என்னம்மா கேட்டேன்?
இத்தனை பேர் முன்னாடி யூடியூப் போடுது, மைக்க போட்டிருக்காங்க, இத்தனை பேர் ஆண்கள் உட்காந்துருக்காங்க.
நான் இருமா, இப்ப நான் என்ன தப்பா
ஒரு பொம்பளை பிள்ளைட்ட வயசுக்கு வந்து கொஞ்சம் கூட எனக்கு கூச்சமே இருக்காது.
நான் இப்ப என்ன தப்பா கேட்டேன்? வயசுக்கு வந்து
நானே ஒரு வருஷம் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், வெக்கப்படுறதுக்கு வரவே மாட்டேங்குது.
எதுக்கு வெக்கப்படுறதுக்கா?
ஆமா
வயசுக்கு வந்துட்டியா இல்லையா? வந்துட்டியல்ல, வயசுக்கு வந்துட்டீங்க.
கேட்காதடா, மறைமுகமா கேளு.
சரிம்மா, வயசுக்கு வந்தோடனே பெண்களை என்ன பண்ணுவாங்க?
என்ன பண்ணுவாங்க? குச்சி கட்டி குச்சிக்குள்ள விடுவாங்க.
குச்சை கட்டி குச்சிக்குள்ள விடுவாங்களா? ஏய், குச்சா கட்டி உட்கார வைப்பாங்க, குச்சா விட மாட்டாங்க.
ஆமா
லூசு முண்டை.
இல்ல
குச்சை கட்டி போய் உள்ள உட்கார வைப்பாங்க.
சரி,
உட்கார வச்சு மூணு பொருள் வெளியே போடுவாங்க. என்னென்ன பொருள் போடுவாங்க?
உலக்க விளக்கமாறு கறிக்கருவா.
உலக்க, விளக்கமாறு, கற்கருவா.
ஆமா,
இந்த மூணு பொருள் எதுக்கா வயசுக்கு வந்த பெண்களுக்கு வெளியே போடுறா சொல்லுவா?
ஏன்னா காத்து கருப்பு பேய் பிசாசுலாம் வந்து உள்ள வரக்கூடாது, அந்த கடி போடுவாங்க.
காத்து கருப்புன்றதுக்கெல்லாம் ஒரு மயிரன் இருக்கும்ல, ஏன் தெரியுமா அது போடுறாங்க?
வேற ஏன்?
பெண்கள் அந்த உலக்கையை தாண்டி தான் வெளியே போகணும்.
சரி
அந்த உலக்கையை தாண்டி தான் பெண்கள் இங்க வெளியே வரணும்.
ஆமா,
அந்த உலக்கையை பார்க்கும்போது நீ முடிவு பண்ணிடணும், நம்ம வயசுக்கு வந்துட்டோம், நம்மளுக்கு உலக்க ரெடி பண்ண போறாங்க, நம்மளுக்கு இதோட பெரிய உலக்க கிடைச்சாலும் கிடைக்கும், இதை தாண்டி தாண்டி தெரிஞ்சுக்கிறது.
என்னன்னு? ஓ சரி, விளக்கமாறு.
மூணாவது ரெண்டாவது என்ன போட்டிருப்பாங்க? அந்த ஒரு உலக்கையை மட்டும் நீ கடைசி வரைக்கும் பார்த்தேன்னு வச்சுக்க, உனக்கு மரியாதை. ரெண்டாவது உலக்கை எங்கிட்ட சைடுல தேடணும்னு வச்சுக்க, உனக்கு விளக்கமாறு பிஞ்சு வருங்கிறக்காக மூணாவது விள ரெண்டாவது விளக்கமாறு போடுறது.
சரி, ஓஹோ கருக்கருவா எதுக்கு?
மூணாவது எதுக்கு கற்கருவா? எதுக்கா போடுறாங்க? அந்த ரெண்டு விஷயத்தையும் மீறி நீ வேற ஆளை பார்த்தேன்னு வச்சுக்க, கற்கருவா எடுத்து கரெக்டு கழுத்தறுத்து தூக்கி வச்சுட்டு போயிடுவாங்க.
ஓஹோ
அதுக்கு தான் கற்கருவா.
இல்லைங்க, நீங்க வந்து தப்பாவே புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
ஏன்
எனக்கு எங்க பாட்டி சொல்லி கொடுத்துருக்காங்க, இந்த விளக்கமாறு உலக்க கருக்கருவா எதுக்கு திரும்ப போடுறாங்க?
என்ன சொன்னாங்க? எதுக்கு?
நாங்கள் குச்சிக்குள்ள இருந்து வெளியே வரும்போது உலக்கை முத தாண்டுறோம்ல, அப்பதான் நினைச்சுக்கணுமா, இந்த உரல் இந்த உரலுக்கு இந்த உலக்கம் மட்டும்தான், இந்த உலக்கம் உனக்குன்னு மட்டும்தான்.
ஆமா, என்ன? ஓஹோ, சரி,
இந்த உரலை தவிர மேற வேற உரலை தேடி போச்சுன்னு வச்சுக்கவே ஒரே அடியில பூனை.
தேடிச்சுனா
ஏன்டா நான் உலக்கையே சொன்னையா?
பூனை கலட்டுறியா?
ஆமா, அப்புறம் அடுத்த உரலை தேடி போச்சுன்னா அந்த உலக்கை எதுக்கு?
யாட்டு பூனை? அடுத்து
பூனை கலட்டி ஓரமா வச்சிருந்துருக்கேன்னு அர்த்தம். இந்த விளக்கமாறு எதுக்கு தெரியுமா?
சரி, எதுக்கு
பூனை இல்லைனாலும் என்கிட்ட இருக்குதுன்னு சொல்லி பொய்யா விளம்பரம் படுத்திக்கிட்டு போனா வச்சுக்கோங்களே, விளக்கமாறு பிஞ்சு போகும்னு அர்த்தம்.
பிஞ்சிரும். மூணாவது கற்கறதா அதுக்கு?
கருக்கருவா தெரியுமா? அதையும் மிஞ்சி போனா உன்னால ஒண்ணும் பண்ண முடியாதுக்கு மூணையும் முடிச்சு கர கர கரகரன்னு அறுத்து தூக்கி போட்டு சும்மா போடுன்றதுக்கான அர்த்தம்.
அதுக்காத ஏம்மா நீ தவறா நினைச்சுக்கிட்டு இருக்க, உன்னை எவனா கெடுத்திருக்கிறாங்க.
ஆமா, வேற என்ன? ஏய் இப்படி மேடம் சொல்ல கெடுத்திருக்காங்கண்ணே.
இதேம்மா தவறா சொல்லி தவறா சொல்லி கொடுத்து கெடுத்திருக்காங்கம்மா. முதல்ல சரியா கத்துக்க, இல்லைன்னா என் குருநாதர் அங்கிட்டு லட்சுமணன் உட்காருக்காப்ல, அவர்கிட்ட கேட்டுக்க, தெளிவா சொல்லி கொடுப்பாப்ல.
என்ன சரி கத்துக்க?
இது கூட பிரச்சனை இல்லம்மா.
எங்க அண்ணன் மயிருக்கே ஒரு லட்சம் செலவு பண்ணி வச்சிருக்காரு தெரியுமா?
ஆமா ஆமா, மஸ் உசுருக்கே அவன் செலவு பண்ண மாட்டேன், என் பங்காளி மசிருக்கு செலவு பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தா காலி கிரவுண்டா கிடந்துச்சு, இப்பதான் புல்லு முளைச்சிருக்கு. இது கூட பிரச்சனை இல்லம்மா. ஒரு சின்ன வயசுக்கு எவ்வளவு பெண்கள் உட்காந்துருக்காங்க, பெண்கள் உட்காந்துருக்காங்களா இல்லையா?
ஆமா, உட்காந்துதான் இருக்காங்க. சரி, ம்,
பெண்கள் முன்னாள் எப்படி இருந்தா தெரியுமா? ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பதினாறு முளை சேலை பாத்திருக்கியா?
எப்படி இருந்தாங்க? முழம்.
பதினாறு முளை சேலை பாத்திருக்கியா இல்லையாமா?
சரி.
அந்த பதினாறு முளை சேலையை வாங்கி இடுப்புக்கு கீழே தூக்கி சொருகி, கீழே இடுப்புல சொருகி இந்த மாறாப்ப தூக்கி அப்படி போட்டு அப்படி இழுத்து விட்டு நடந்து வந்தான்னு வச்சுக்க, மதுரை மீனாட்சி அம்மா மாதிரி இருக்கும்.
ஆ, ஏய் எங்கடா சொல்லுற? ஆ சரி. ஓஹோ,
அப்ப இப்ப வந்தா பொம்பளை புள்ளைய வாரி அவங்க நாயத்துல நாயை விட்டு கடிக்க விட எவன்டா கண்டுபிடிச்ச லெக்கின்ஸ் பேண்ட், அந்த பேண்ட தூக்கி இங்க இருந்து இங்க வரைக்கும் மாட்டிக்கிறது.
சரி. ஏன்?
இவங்க ஸ்கூட்டில இப்படிதான் காலை தூக்கி போடுறது. இது இது இல்ல லெக்கின்ஸ் இல்லனே, இப்படிதான் காலை தூக்கி போடுறது இல்ல, காலை தூக்கி பிடிச்சா போடுறது. இவங்க தூக்கி போனா தையல் புர்கட்டிங்ல விட்டு போயிடும். இவங்க ஏறி ஸ்கூட்டில உட்காந்துக்கிட்டு திருன்னு நடத்தினா பின்னாடி இருக்க டாப்பு தூக்கிட்டு பின்னாடி போறவன் அக்கா குண்டி சூப்பரா இருக்கடான்னு பார்த்து போறா.
போட்டேன்.
இந்த பிள்ளைங்களோட கொண்டு போய் விட்டுறான்.
ஏய் நீ ஏன்டா குண்டிய பாக்குற? முகரைய பார்க்க வேண்டியதாடா.
அதான் பாத்துக்கிறீங்கம்மா. இல்லைங்க, என்ன பண்றீங்க?
ஆளுகிற பிறந்தால இந்த இடத்துல வியாபாரம் பார்க்கறேன்.
என்ன வியாபாரம் பாக்குறீங்க?
எழுத பழ வியாபாரம்.
இழந்த பழம் வியாபாரம் பாக்குறீங்க?
ஆமா ஆமா ஆமாடா.
உங்க வியாபாரமா? இழந்த பழமா? எது இழந்த பழம் வியாபாரம் பாக்குறீங்க?
இதெல்லாம் காமிக்க முடியும் சொல்லவா?
உங்க வியாபாரம் எதுன்னு சொல்லுங்க.
இழந்த பழம் இழந்த பழம், ஆ இது செக்க செவந்த பழம், இது தேனாட்டை இனிக்கும் பழம்,
இழந்த பழத்தை கொஞ்சம் இறக்கி வை.
நமது விழாவை சிறப்பிக்க வந்திருக்கிற முதுகுளத்தூர் சார்பாய முதுகுளத்தூர் சார்பாயவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஐயா வாங்க ஐயா கொஞ்சம். ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்தப்படுகிறது. நன்றி ஐயா.
இழந்த பழம் இழந்த பழம்
இது செக்க செவந்த பழம், இது தேனாட்டை இனிக்கும் பழம்,
செக்கச்ச வந்த பழம் தென்னாட்டை இடுக்கி பழம்
எல்லோரும் வாங்கும் பழம், இது எனக்கு என்ன பிறந்த பழம். எத்தனையோ பேத்துக்கிட்ட எழுந்த பழம் பாத்தியா,
நிறைய பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா?
என்கிட்ட இருக்குது எம்எஸ்எஸ் பாத்தியா?
உன்கிட்ட உன்கிட்ட இருப்பதெல்லாம் எங்க காப்பியா
Thank you. கைக்கு அடக்கம்மா நீ கடிச்சு பக்க வாட்டமா இனிக்குது ஐயா
கைக்கு அடக்கம்மா புடிச்சு பார்க்க மாட்டம்மா.
இனிக்குது ஐயா இனிக்குது. நீங்க என்ன பண்றீங்க?
என்ன வியாபாரம் பாக்குறீங்க?
எழுத பிள்ளையா வரோம்.
இழந்த பழைய வியாபாரம் பாக்குறீங்க. நம்ம வியாபாரம் என்ன வியாபாரம் தெரியுமா?
என்ன வியாபாரம்?
நம்ம வியாபாரம் பழங்கள் வியாபாரம்.
என்ன பழம்?
பல பழம் வச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஓஹோ,
ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே மாதிரி வியாபாரத்தை பாத்துறோம். புடிங்க. உன் கொள்ளையில தென்னை மரம்,
உன் கொள்ளையில தென்னை மரம்,
அடி உன் பல்வரிச முத்துச்சரம்,
அடி உன் பல்வரிசை முத்துச்சரம்,
சோடி நாம சேர்ந்தமுனா, சோடி நாம சேர்ந்தமுனா
சோடி நீங்க சேர்ந்தியானா.
அவங்க பே வெளுத்திருவேன். கொள்ளையில தென்னை மரம் பல்வரிச முத்துச்சரம், கொள்ளையில தென்னை மரம் பல்வரிச முத்துச்சரம், சோடி நாம சேர்ந்தமுனா, சோடி நாம சேர்ந்தமுனா கோடீசன பார்க்க வரும். கொள்ளையில தென்னை மரம்.
கொள்ளையில தென்னை மரம். எம்புட்டு வரைமா குதிக்கிற?
என்ன நேச்சு ஏமா?
கஷ்டப்பட்டு இவ்வளவு அழகா டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்காங்க.
சரி,
நீ பேசாத இடிச்சு கீழே தள்ளி விட்டுறாத.
கரெக்டா தான் இருந்துச்சு, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஏமா அந்த பாட்டு ஒண்ணு பிடிக்கலையா? புதுசா ஒரு பாட்டு பாருங்க கேக்குறியா?
பாடுங்க.
புது பாட்டுமா? நம்ம இளைஞர்களா பாருங்க கேக்குறியா?
பாடியா
அள்ளி மலர் கொடி சந்தனமே எங்குரு எங்குரு முத்தாரமே, முள்ள மலர் கொடி முத்தாரமே எங்குரு எங்குரு முத்தாரமே, கிறுக்கு புண்டமா லூசு புண்டமா. ஏ புது பாட்டியா அது? புது பாட்டு தானே பங்காளி இது?
மறுபடியும் பாடியா மத
என்னடா செய்வன வச்ச மாதிரி கோரிக்கை, புது பாட்டா இல்லையாடா? அள்ளி மலர் கொடி சந்தனமே எங்குரு எங்குரு முத்தாரமே, முள்ள மலர் கொடி முத்தாரமே எங்குரு எங்குரு முத்தாரமே, கிறுக்கு புண்டமா லூசு புண்டமா. இந்த பாட்டு பிடிச்சி, இந்த பாட்டு பிடிச்சி. இன்னொரு பாட்டு பாட கேக்குறியா?
பாடுங்க.
புது பாட்டுமா? என் தங்கச்சிய நாய் கவிருச்சுமா.
பாடியா. எதடா கவச்சு எதை கவச்சு
இந்த பாட்டு முடிக்கலையா? இன்னொரு பாட்டு பாடுறேன்.
பாடு.
நீங்க யாருமே வாசிக்க வேணாம், நீங்க யாருமே வாசிக்க வேணாம். இங்க இருந்து வரம் பாக்குறியா கோரஸ்? வளைய விரிச்சு வீசு, மாட்டுறது மாட்டும், எதுவும் கிடைக்கலன்னா என்ன மசிருக்கு பொழந்துடைய முழந்து எவ்வளவு வேகமா சிரமத்தியா நக்கான். அதனால நெசமா நான் செஞ்ச பாவம் முழுசாவோ மேல விதச்சு பாசம், நிழலும் பின்னாடி போகும், ஓ நினப்பும் என்னோட சேர்ந்தே வாழும். நெசமா நான் செஞ்ச பாவம், நெசமா நான் செஞ்ச பாவம் முழுசாவும் மேல விதச்சு பாசம், நிழலும் பின்னாடி போகும், ஓ நினப்பும் என்னோட சேர்ந்தே வாழும்.
நெசமா செஞ்ச பாவம்
நெசமா அது நெசமா இது நெசந்தா.
சிகப்பு நீரு என்ன எனக்கு கிளம்புதல்லையே, அங்கே கிளம்புது என்னன்னு தெரியல.
அது சும்மா அப்படித்தான்.
சிகப்பு நீரு உதட்டழகி உதட்டழகி நல்ல சிலையான முகத்தழகி முகத்தழகி சிரிக்காத வெறுக்காத அந்த பக்கம் போகாத, சிரிக்காத வெறுக்காத அந்த பக்கம் போகாத, உன்னை பொழந்து விடுவாங்க போகாத.
இந்த பக்கம்
சிகப்பு நீரு உதட்டழகி உதட்டழகி சிலையான முகத்தழகி முகத்தழகி.
சிகப்பு நிற முகத்தழகி. பாத்துப்பா அந்த பாவம்.
நீ எதுல தாளம் போட்டுக்கிட்டு இருக்கிற? நீ இரும்புல ஓடுறா துரும்புல ஓட்டுக்கிட்டு இருக்க தாளத்தை?
ஏய், நல்ல வேளை அந்த ஆள் வாயை மூடிட்டாரு.
எதுல? தாத்தா தாத்தா தடியடு, பேரா பேரா கொஞ்சம் பொடி கொடு, தாத்தா தாத்தா கொஞ்சம் தடியடு, இந்த பேரா பேரா கொஞ்சம் பொடி கொடு, தடியை எடு கையில பொடிய பறக்க விட்ட தாத்தா.
தடியடி பொடிக்கொடு தாத்தோ
எத்த தண்டி வார்த்தை கேட்கிறா போறான் கோத்தான் கேட்கிறா.
ஏய், சத்தியமா கேட்கவே இல்லையா?
இருமா, பொடிய பறக்க விட்ட தாத்தா.
அட போ,
நீங்க வாசிக்கிறவங்களை தான் கோத்தான் கேட்கிறா. இதுக்கு தான் பக்கம் என்னம்மா தலைகீழ நடக்காத மண்ட பத்திரமா இல்லன்னா
இல்லையா? அட உங்க அம்மா நல்லா இருக்காங்க. ஏய், என்ன பாடுன?
போட போட்டும்டா.
என்னது என்னமா பண்ண?
என்ன பண்ண? எதை பண்ணாலும் மைக்லயே பாடு.
தலைகீழ நடக்காத மண்ட பத்திரமா இல்லன்னா
ஏய், மைக்ல பாடுறா.
உன் பூ பத்திரமான்னு பண்ண என்ன தப்பா பண்ண?
அது பத்திரமா கவர்ல இருக்குது.
ஆஹா, எதுல விட்டேன்னு தெரியலையே. அடிமானே ஒன்னத்தானே நீ நானே பாடுறேன்,
ராமா தண்ணி போட்டுக்கிட்டு தானோ ஆடுறேன்.
அடியாத்தே ஆத்தே
என் ஆடி மாச காத்தே.
என் மனச மாத்தி போட்ட மல்லாக்க மல்லாக்கு, என் செல் நம்பர் பார்த்து நீ சுவிட்சா பண்ணும் போது உன்னை தெரிஞ்சுக்கிட்ட இன்னும் நல்லா தான்.
அப்புறம் பார்த்து
மானே ஒன்னத்தானே நீ நானே பாடுறேன், ராம தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ பாடுறேன், ஆத்தே ஆத்தே என் அடி மாச காத்தே மனச மாத்தி போட்ட மல்லாக்கு, செல் நம்பர் பார்த்து நீ சுவிட்சா பண்ணும் போது உன்னை தெரிஞ்சுக்கிட்ட இன்னும் நல்லா தான்.
ராமா தண்ணி ஆத்தே
மனே ஒன்னத்தானே நீ நானே பாடுறேன்.
ராமா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ பாடுறேன். மண்ணு வீசும் வாசனையே இந்த
இந்த மக்களோட நாளே போடு போட்டு போட்டு போக போறேன்டி, நாளே போடு போட்டு போட்டு போக போறேன்டி, நாளைக்கு தான் நாடகம் இல்ல வீட்டுல போடுவண்டி, நானும் வீட்டுல போடுவண்டி, ஆட்டோ வீட்டுல போடுவண்டி.
ஆமாடி சரிதான். நாளே மூடு போட்டுக்கிட்டு போக போறேன்டி.
Ranjitha, என்னை கொஞ்சம் பாரு. இந்த சிமெண்ட் மூட்டை எங்கடா வாங்கின? வர வர அளவு கூடிக்கிட்டே போதுடா தங்கம். எதுல எதுல விட்டியனே தெரியலையே. இதுல மட்டும் சரியாரு. என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுறு இருக்கு வேற என்ன வேணும், உல்லாசமா இருப்பேன்.
என்ன வேணா நடக்கட்டும்.